பனித்துளிகள், மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு, நாம் பேசுவதை அவர் கேட்கிறார். கொடுக்கப்பட்ட வசனம் எரேமியா இருபத்தி ஒன்பது பனிரெண்டு. என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். அமெரிக்க ஜனாதிபதியான பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்டை சந்திக்க மக்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய வெள்ளை மாளிகையின் வரவேற்பு அறையில நீண்ட வரிசையில காத்திருப்பாங்க. அவர்களிடம் கை குலுக்கும் போது அவர் பேசுவதை யாரும் கவனிப்பதில்லை என்று அவருக்கு தோன்றியது. அதனால ஒரு நாள் அவர் அவர்களை பரிசோதிக்க எண்ணினார். அடுத்த முறை அவரை சந்திக்கின்ற அந்த நீண்ட வரிசையில ஒவ்வொருவரின் கைகளை குலுக்கும் போதும், இன்று காலை என்னுடைய பாட்டியை கொன்று விட்டேன் என்று சொன்னாராம். பரபரப்பில் கை குலுக்கிய பல பேர், ஓ மகிழ்ச்சி, தொடர்ந்து செய்ய எங்களுடைய வாழ்த்துக்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று பதில் அளித்தனர். வரிசையில் கடைசியில் நின்றிருந்த பொலிவியாவின் தூதரக தலைவரிடமும் அதையே சொல்ல புரிந்து கொண்ட அந்த தலைவர் குழப்பத்துடன் அருகாமையில் வந்து, அவர்களுக்கு அது தேவைதான் என்று மெதுவாக சொன்னாராம். நீங்கள் பேசுவதை மக்கள் நிஜமாக கேட்கிறார்களா என்று சந்தேகித்ததுண்டா? அல்லது நீங்கள் பேசுவதை தேவன் கேட்கிறாரா என்று நீங்கள் சந்தேகித்ததுண்டா? மக்கள் முகபாவனையையும் கண்களின் அசைவையும் வைத்து அவர்கள் நம்முடைய பேச்சை கேட்கிறார்களா என்பதை எளிதில் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் தேவன் நமது பேச்சை கேட்கிறாரா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? நம் உணர்வுகளை வைத்தா அல்லது அவர் பதில் கொடுப்பதை வைத்தா? பாபிலோன் அடிமைத்தனத்தில் எழுபது ஆண்டுகள் இருந்த பின்பு தேவன் தம் ஜனத்திற்கு மீட்பையும் அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் வாக்கு பண்ணியிருந்தார். எனவே அவர்கள் அவரை நோக்கி கூப்பிட்டவுடன் அவர் கேட்டார். அவர் நம்முடைய கூக்குரலை கேட்பார் என்பது அவர்களுக்கு மிக நன்றாய் தெரியும். ஏனெனில் தேவன் கேட்பதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். நமக்கும் அப்படித்தான். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். ஒன்று யோவான் ஐந்து பதினான்கு. நாமும் உணர்வுகளை சார்ந்தோ அல்லது அடையாளத்திற்கு காத்திருக்கவோ வேண்டியதில்லை. நம்முடைய ஜெபத்தை கேட்பதாக அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமென் என்றும் இருக்கிறதே. இரண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது.
கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கலன்னு நீங்க எப்போதாவது நினைச்சிருக்கீங்களா?